தைப்பூசத்துக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு ரொம்ப விசேஷமாக படைக்கப்படும் ஒரு ஸ்வீட் திருப்பாகம். அந்த திருப்பாகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக நிறைய வீடுங்களில் செஞ்சிட்டு இருந்த ஒன்று தான். இதில் நிறைய டிப்ஸோட ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஸ்வீட்டை நம்ம பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து ரொம்ப விசேஷமாக சூரசம்ஹாரத்துக்கு பிறகு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குற திருப்பாகம் அப்படிங்கிற ஒரு ஸ்வீட் தான் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறது. திருப்பாகம் அப்படிங்கிறது வந்து நிறைய கோயில்களில் அந்த காலத்திலிருந்து பிரசாதமாக கொடுக்கறது பழக்கமாக இருந்ததுங்க. இப்போ இந்த ஸ்வீட் ரொம்ப சிம்பிள் தான், எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். இங்கே வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கப்பு கடலை மாவு, 1.5 கப் சர்க்கரை. கடலை மாவை நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. முந்திரி பவுடர் வந்து 1 கப் வச்சுருக்கேன். இது நம்ம கூடியோ குறைச்சோ போட்டுக்கலாம். முந்திரியை வந்து சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு ஏக்கிட்டு பவுடர் பண்ணாக்க இந்த மாதிரி ஒரு கோர்ஸான பவுடர் வரும். அந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். நெய் 1 கப், கொஞ்சமாக குங்குமப்பூ சூடான பாலில் ஊற வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் 1க்கு 2 கப் பால். அதாவது இது 1 கப், இது 1 கப் இருக்கு இல்லையா, இது ரெண்டு சேர்றப்போ இது 2 கப் பால். இது நீங்கள் இன்னும் கொஞ்சம் குறைச்சி போட்டிங்கனாக்கா பாலை இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து முதல்ல ரொம்ப கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. கடலை மாவு வறுக்கிறதுக்கு அதிகமாக வேணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதில் சலிச்சு வச்ச கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல மணம் வர்ற வரைக்கும் குறைச்ச ஃப்ளேமில் வறுக்கணும். நல்ல வாசனை வரணும், ரொம்ப நிறம் மாற விடக்கூடாதுங்க. கனலை குறைச்சி வறுத்துக்கலாம். வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா அந்த மாவு கொஞ்சம் லேசாகும். மாவை வந்து நம்ம சலிச்சு போட்டிங்கனாக்கா ஈஸியாக இருக்குங்க, கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதிக நெய் போட்டும் வறுக்க வேண்டாம், நல்ல வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் இது வறுப்படுறதுக்கு. இந்த மாவு நல்லா வறுபட்டுச்சுங்க. அடுப்பை அணைச்சிடலாம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு தட்டுக்கு மாற்றியும் வைக்கலாம். இது நல்லா இறக்கி வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சுங்க. இப்போ இதோட எல்லா சாமானையும் நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். சர்க்கரை, முந்திரி பருப்பு பவுடர் ஒரு தடவை இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு பாலையும் சேர்த்துலாம். ரொம்ப சிம்பிளிஃபைட் ப்ரொசீஜருங்க. எல்லாருக்குமே வந்து கட்டி தட்டாமல் ரொம்ப ஈஸியாக வரதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே பாலும் சூடாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கடலை மாவும் சூடாக இருக்கக்கூடாது. சர்க்கரை சேர்த்த பிறகு நம்ம வந்து பால் சேர்த்தாக்க கட்டி தட்டாது. எல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு பால் சேர்த்துக்கலாம். இதோட பால் சேர்த்து கலந்துக்கலாம். முதல்ல 1 கப் பால் ஊற்றிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். 1:2 மெஷர்மெண்ட் பால் பூரா ஊற்றிடுறேங்க. இதோட ஏலக்காய் தூளும் சேர்த்துறேன். சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து நெய் போடலாம் கெட்டிப்படுறப்ப. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விடலாம். ஒன்றும் அடியில் தீயுங்கிற பயம் கிடையாதுங்க இந்த மாதிரி செய்கிறப்போ. கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு போட்டு செய்யலாம், பயத்தம்பருப்பு மாவு போட்டும் செய்யலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அந்த ரெண்டு மெத்தட் கூட உண்டு. குயிக்காக செய்யணும்னு நினைக்கிறவங்க கடலை மாவு வீட்டில் இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். ஆனால் பால் மட்டும் குறைச்சிக்கோங்க. நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தால் நல்லா பளபளன்னு வெந்து வரும். அப்போ நெய் போட்டுக்கலாம். மற்ற அல்வா எல்லாம் கிளற மாதிரி தாங்க அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும். விட்டுட்டு போக முடியாது, கடலை மாவுங்கிறதுனால அடியில் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் விடாமல் கலந்து விடுறது இம்பார்ட்டண்ட். பாருங்கள், அந்த ரூம் டெம்பரேச்சர்லேருந்து கொதி வர்றப்பயே இது கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திக்காகும். ஒரு அல்வா பதம் வந்தால் போதுமானதுங்க. இப்போ நம்ம கலந்து விட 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 பார்த்திங்கன்னா ஓரளவு கெட்டிப்படுது இல்லையா? முதலையே நெய் போட்டிங்கன்னா நிறைய நெய் தேவைப்படும். இது நான்ஸ்டிக் அப்படிங்கிறதுனால நான் வந்து முதலையே போடல. நீங்கள் ரெகுலர் வானொலி திக்கான வானொலி வச்சிங்கன்னாக்க கொஞ்சம் நெய்யை முதலையே போட்டுக்கலாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு கெட்டிப்படுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நெய் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நெய் அதிகம் பிடிக்காது, நம்ம பார்த்து போட்டுக்கலாம் தேவைப்பட்டா. பாருங்க, ரொம்ப சீக்கிரம் அந்த பதம் வந்துடுச்சு. நெய்யும் அதிகம் பிடிக்கலை. இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதுமானது. பாருங்கள், நல்லா வெந்து பளபளன்னு வந்துடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சமாக நெய் போட்டிருக்கேன். நான் எடுத்து வச்ச ஒரு கப் பூரா போடலைங்க. வந்து நம்ம கைக்கு ஒட்டாமல் இருக்காங்கன்னு பார்க்கணும் பதம், அவ்வளோதான். பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். இது கொஞ்சம் கையில் தொட்டு பார்க்கலாங்க ஒட்டாமல் இருக்கான்னு. ஒட்டலை, நல்லா பளபளன்னு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்தால் போதுமானது. அடுப்பை அணைச்சிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் வேணும்னு நினச்சிங்கனாக்கா ஆஃப் பண்ண பிறகு கூட கொஞ்சமாக நெய் போடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் நல்லா கரெக்டாக இருக்கும். எடுத்து பரிமாறத்துக்கு ஒரு அல்வா மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும்.
அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு இன்னொரு அரை டீஸ்பூன் நெய் போட்டேங்க. இப்போ பாருங்கள், இதை வாணலியில் இருந்து சேர்ந்து, அதாவது சென்டரை அப்படியே வந்துருச்சு. முதல்ல மாதிரி இல்லை பாருங்கள், இந்த தான் கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எதில் படைக்கிறதுக்கு நம்ம எடுக்கணுமோ அந்த கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். திருப்பாகம் அப்படிங்கிற ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். மேலே கொஞ்சம் குங்குமப்பூ போட்டிருக்கேங்க. குங்குமப்பூ ஆப்ஷனல், நம்ம விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். அது ஒரு கலரை கொடுக்கும். நம்ம பிரசாதம் அப்படிங்கிற படைக்கிறப்போ குங்குமப்பூ சேர்த்தா இன்னும் கொஞ்சம் விசேஷம். இது முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் வேறு எந்த சுவாமிக்கு வேணாலும் பிரசாதத்துக்கு இதை செய்யலாம். செய்கிறது ரொம்ப சுலபம். மொத்தமாகவே 10 நிமிஷத்துக்குள்ளார இந்த ஸ்வீட் முடிஞ்சிடும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.